ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. உன் வாழ்வில் என்னதான் நடக்கிறது, இனி என்னதான் நடக்கும் என்று புரியாத மனநிலையில் இப்பொழுது நீ இருக்கிறாய். தினமும் உன் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையோடுதான் இருக்கிறாய். மனதில் என் மீதான நம்பிக்கை வளர்ந்து கொண்டும் தான் இருக்கிறது. ஆனால் அதைவிட பயம் உன்னை சூழ்ந்து கொண்டது. இந்த நம்பிக்கைகள் எல்லாம் பலித்து விடுமா? நம் கனவுகள் எல்லாம் நிஜமாகி விடுமா? நித்தமும் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த கற்பனைகள் எல்லாம் கனவாக போய்விடுமா அல்லது நிஜமாக நம் வாழ்வில் நிகழுமா என்றெல்லாம் அதிகமாக குழம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய். சில சமயங்களில் எல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும் என்று உறுதியாக இருக்கிறாய். ஆனால் பல சமயங்களிலோ ஒருவேளை நடக்காமல் போய்விடுமோ, எதிர்மறையாக ஏதேனும் நடந்துவிட்டால் அடுத்தடுத்து நம் வாழ்வில் என்ன செய்வது, இனி நம் வாழ்வில் என்ன இருக்கிறது என்றெல்லாம் யோசித்து கொண்டேதான் இருக்கிறாய். என் தங்கமே, இந்த அம்மாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். ஏன் இந்த மனக்குழப்பங்கள்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித் தரதான் போகிறேன். அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே, எல்லாம் அம்மாவின் திருவிளையாடல் என்பதை உணர்ந்து அமைதிக்கொள். மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் அம்மா நான் இப்பொழுது கூறுவதை முழுமையாக கேட்டு கடைபிடித்து வா. இன்றிலிருந்து ஒரு ஐந்து நாட்களுக்கு நீ முழுமையாக ஓய்வெடுத்துக்கொள். உடலால் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் கூறுகிறேன். நீ இன்னும் ஐந்து நாட்களுக்கு எதை பற்றியும் யோசிக்க கூடாது. எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. குறிப்பாக எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது. உன் வாழ்வில் எதுவும் நடக்காதது போன்று நீ நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உன் மனதை கசக்கி பிழிந்து கொண்டிருக்கிறாய். உன் மனதிற்கு ஓய்வு தேவைப்படுகிறது. உன் மன குழப்பங்களுக்கு ஒரு சிறு இடைவெளி கொடு. இந்த ஐந்து நாட்களும் எதை பற்றியும் கவலைப்படாமல் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உனக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டு சந்தோஷமாக இரு. இந்த ஐந்து நாட்களும் நான் உனக்காக வேலை செய்ய போகிறேன். உனக்காக உன் கர்ம வினைகளோடு போராட போகிறேன். இந்த ஐந்து நாட்கள் உன் மன ஓய்விற்கு பிறகு ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும். உன் குழப்பங்களுக்கெல்லாம் உனக்கே தீர்வு கிடைக்கும். இந்த ஐந்து நாட்களும் நீ எந்த மனநிலையில் இருக்கிறாயோ, எந்த செயல்களை எல்லாம் செய்கிறாயோ, எவ்வாறு இருக்கிறாயோ அதை அப்படியே உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக்கப் போகிறேன். எனவேதான் மீண்டும் கூறுகிறேன், இனி வரும் ஐந்து நாட்களும் நீ மகிழ்ச்சியாக மட்டுமே இருக்க வேண்டும். எந்த கவலையான சிந்தனைகளுக்கும் இடம் தரக்கூடாது. உனக்கு எது பிடிக்கிறதோ அதை செய்து கொண்டு மன நிறைவுடன் மகிழ்ச்சியாக இரு. இந்த நாட்களில் உன் அன்றாட கடமைகளையும் பணிகளையுமே செய்து கொண்டு வா. உன் கஷ்டங்களை எண்ணி கவலைப்படக்கூடாது. அம்மா சொல்லை தட்டாமல் நட. உனக்கான நல்ல மாற்றங்களுடன் நல்ல செய்திகளுடன் விரைவில் உன்னை வந்து சந்திக்க போகிறேன். மனதை அமைதியாக வைத்து கொண்டு நம்பிக்கையோடு காத்திரு. நிச்சயம் நல்ல செய்தியோடே வருகிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.